தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். சுவாத்தியாயம், புத்தகங்கள் வாசித்தல். இதன் நம்மளுடைய PSSMல பத்ரிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 மணி நேரம் புத்தகம் வாசியுங்கள். புத்தகங்கள் ஞானத்தை பெருக்கும். புத்தகங்களால் தான் நம்மளுடைய ஆற்றல் அதிகமாகும். தியான சக்தியே புத்தகங்கள் வாசிப்பதால் பெருகும். எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு, யோசிச்சு பாருங்க. தியானத்திற்கு முன்னாடி நாம் நிஜமாவே எந்த புத்தகங்களும் வாசித்ததில்லை. இப்போ எவ்வளோ புக்ஸ் படிக்கிறோம். ஆனால் சுவாத்தியாயம் மிக மிக முக்கியமானது. நம்ம அம்பேத்கரை கேட்டாங்களாம், நீங்க லண்டன் மாநகரத்துல எங்க தங்க விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, எங்கு நூலகம் இருக்கிறதோ அதன் அருகில் எனக்கு ஒரு இடம் கொடுங்கள், அங்கதான் நான் தங்கணும் அப்படின்னாராம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பகத்சிங் நம்ம எல்லாருக்கும் தெரியும், என்ன பண்ணாருன்னா, தூக்கில் இடப்படும் முன், அவரை தூக்கில போட போறாங்க, அந்த தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு நொடிக்கு முன்னாடி கூட புத்தகங்களை வாசித்து கொண்டிருந்தால், ஏன்னா அவங்க தூக்கில போடுறாங்க, அந்த பயம் கூட அவருக்கு இல்லை. எவ்வளவு அற்புதமான விஷயம். அடுத்தவர் யாருன்னா சார்லி சாப்ளின். ஒவ்வொரு படம் அவர் நடிப்பதற்காக வாங்கும் அட்வான்ஸ், அந்த தொகையில முதலில் அவர் வாங்குவது புத்தகங்களையா. எவ்வளவு நல்லா இருக்கு இல்லை கேட்கறதுக்கே. அதுக்கப்புறம் நெல்சன் மண்டேலா, அவர் என்ன பண்ணாருன்னா, சிறையில் அடைக்கும் முன் எனக்கு புத்தகம் வாசிப்பதற்கு மட்டும் எனக்கு அனுமதி தாருங்கள், அது போரும் அப்படின்னாங்களாம். எவ்வளோ நல்ல விஷயம் பாருங்க. அதே மாதிரி மகாத்மா காந்தியடிகள் கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களுக்கு 1 கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு. அவர் என்ன சொன்னாரு, ஒரு நூலகம் கட்டுவேன் அப்படின்னாராம். எவ்வளவு அற்புதமா. அதுதான் அவர் மகாத்மா. இப்ப நம்ம இத்தனை பேர் பார்த்தோம், இவங்க எல்லாரையுமே சரித்திர புகழ் பெற்றவர்கள். அப்ப நம்ம அந்த சுவாத்தியாயத்தின் மூலமாக எவ்வளவு ஞானம் பெற்றவர்கள். அப்ப நாமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, தொடர்ந்து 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 புத்தகங்கள் வாசிக்க வேண்டும். புத்தகங்கள் ஒரு நாள் கூட தவறாமல் அந்த புத்தகங்கள் நம்ம வாசிக்கும் பொழுது நல்ல ஒரு ஞானம் நமக்கு கிடைக்கும். அதனால் சுவாத்தியாயம் மிக மிக முக்கியமானது. தொடர்ந்து தியானம் செய்வோம், புத்தகங்கள் வாசிப்போம், சைவ உணவாளலாக இருப்போம், பிரமிட் எனர்ஜியை நம்ம யூஸ் பண்ணிப்போம். எல்லாமே செய்யும் பொழுது நமக்கு நிகர் நம்ம தான். நல்ல உண்மையிலே ஒரு சவாலாக எடுத்துக்கலாம் வாழ்க்கையை. எது வந்தாலும் நம் ஆற்றல் மிக்கவராக, எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் மிக்கவராக நாம் இருப்போம் என்பது உறுதி. அதனால் தொடர்ந்து புத்தகங்கள் வாசியுங்கள். நன்றி.